1847ஆம் ஆண்டு குளிர்காலத்தின் ஒரு காலை பொழுதில் அமெரிக்காவில் ஒரு குட்டி பையன் பிறந்தான். அவர்தான் தாமஸ் ஆல்வா எடிசன். சிறுவயதிலிருந்தே மற்ற குழந்தைகளைப் போல விளையாடுவதை விட பொருட்களை உடைத்து அவற்றின் உள்ளே என்ன இருக்கிறது என்று பார்ப்பதில் அவனுக்கு அதிக ஆர்வம். ஏன் வானம் நீலமாக இருக்கிறது, ஏன் இலைகள் பச்சையாக இருக்கின்றன என்று தன் அம்மாவிடம் எப்போதும் கேள்விகள் கேட்டுக்கொண்டே இருப்பான். அவருடைய இந்த துருதுருப்பான கேள்விகளால் பள்ளியில் ஆசிரியர்கள் கொஞ்சம் திணறினார்கள். ஒருமுறை ஆசிரியர் ஒருவர் அவரை மந்தமான மாணவன் என்று கூட சொல்லிவிட்டார். இதனால் மனம் உடைந்த அவருடைய அம்மா தானே அவருக்கு பள்ளிக்கூடமாக மாறினார். வீட்டில் இருந்த புத்தகங்கள்தான் அவருடைய உலகம். எதை பற்றியாவது தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் உடனே புத்தகத்தை எடுத்து படிக்க ஆரம்பித்து விடுவார். சின்னஞ்சிறு வயதிலேயே வீட்டில் ஒரு சிறிய ஆய்வகத்தை அமைத்து விதவிதமான பரிசோதனைகளை செய்யத் தொடங்கினார். சில நேரங்களில் அந்த பரிசோதனைகள் தோல்வியில் முடிந்தாலும் அவருடைய ஆர்வம் மட்டும் குறையவே இல்லை. அவருடைய குறும்புத்தனமும் புதிய விஷயங்களை கற்கும் ஆர்வமும் அவரை ஒரு வித்தியாசமான சிறுவனாக காட்டியது. 20 வயது இளைஞனாக வளர்ந்த பிறகு தாமஸ் ஆல்வா எடிசன் அவர்கள் தன் சொந்த காலில் நிற்க விரும்பினார். ரயில் நிலையத்தில் வேலை செய்து கொண்டிருந்தபோது ஒரு விபத்து நடந்தது. தண்டவாளத்தில் விளையாடிக் கொண்டிருந்த ஒரு சிறுவனை இவர் சமயோசிதமாக காப்பாற்றினார். அந்தச் சிறுவனின் தந்தை எடிசன் அவர்களின் தைரியத்தை பாராட்டி டெலிகிராப் ஆபரேட்டர் வேலையை கற்றுக் கொடுத்தார். இது அவருடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமான திருப்பம். டெலிகிராப் தொழில்நுட்பம் அவருடைய அறிவுக்கு தீனி போட்டது. புதிய கண்டுபிடிப்புகளை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணம் அவனுள் தீவிரமாக வேரூன்றியது. பல வருடங்கள் டெலிகிராப் ஆபரேட்டராக பணியாற்றிய இவர் கிடைக்கும் ஓய்வு நேரங்களில் எல்லாம் புதிய கருவிகளை வடிவமைப்பதிலும் ஏற்கனவே உள்ள கருவிகளை மேம்படுத்துவதிலும் முனைப்பு காட்டினார். தன்னுடைய முதல் காப்புரிமையை பெற்றபோது அவருக்கு வயது 21. ஆனால் ஆரம்பத்தில் அவருக்கு பல தோல்விகள் வந்தன. பண நெருக்கடி, சரியான வழிகாட்டுதல் இல்லாமை என பல தடைகள் அவரை சோதித்தன. ஆனாலும் முயற்சி திருவினையாக்கும் என்ற நம்பிக்கையோடு அவர் தொடர்ந்து தன் தேடலை மேற்கொண்டார். ஒவ்வொரு தோல்வியையும் ஒரு பாடமாக கற்றுக்கொண்டு அடுத்த முயற்சியில் இன்னும் தீவிரமாக இறங்கினார். சில காலங்கள் கழித்து 60 வயது முதியவராக எடிசன் இருந்தபோதும் அவர் கண்டுபிடிப்புகளை நிறுத்தவில்லை. எடிசன் அவர்களின் கண்டுபிடிப்புகள் உலகை வியக்க வைத்தன. மின்சார விளக்கு அவருடைய மிக முக்கியமான கண்டுபிடிப்புகளில் ஒன்று. இரவுகளை பகலாக மாற்றியது. திரைப்படக் கருவி என பல புதிய கண்டுபிடிப்புகளை தொடர்ந்து கண்டுபிடித்துக் கொண்டே இருந்தார். உலகம் முழுவதும் அவருடைய கண்டுபிடிப்புகளுக்காக அவரை போற்றியது. அவர் ஒரு சிறந்த விஞ்ஞானியாகவும் அறிவாற்றலாலும் உலகிற்கு ஒளியூட்டிய ஒரு மேதையாக என்றென்றும் நினைவுகூரப்படுவார்.
நாட்கள் செல்லச் செல்ல, குறிப்பாக பல வருடங்களின் அயராத உழைப்புக்கு பிறகு அவர் கண்டறிந்த அந்த ஒளி. அதுமட்டுமல்லாமல் ஒலிப்பதிவு கருவி ஃபோனோகிராஃப் தன்னுடைய கண்டுபிடிப்புகளை வணிக ரீதியாக வெற்றி பெறச் செய்ய பல நிறுவனங்களை நிறுவினார். வயதான காலத்திலும் அவருடைய மூளை புதிய யோசனைகளை சிந்தித்த வண்ணம் இருந்தது. அவர் விட்டுச் சென்ற கண்டுபிடிப்புகள் இன்றும் நம் வாழ்க்கையை எளிதாக்கிக் கொண்டிருக்கின்றன. ஆகஸ்ட் 11, 1931ஆம் ஆண்டு தனது 84வது வயதில் அவர் காலமானார். தாமஸ் ஆல்வா எடிசன் அவர்கள் தன்னுடைய விடாமுயற்சியாலும் அறிவாற்றலாலும் உலகிற்கு ஒளியூட்டிய ஒரு மேதையாக என்றென்றும் நினைவுகூரப்படுவார். அவர் விட்டுச் சென்ற கண்டுபிடிப்புகள் இன்றும் நம் வாழ்க்கையை எளிதாக்கிக் கொண்டிருக்கின்றன. இந்த கதை பிடித்திருந்தால் PIXAR Tamil சேனலை ஷேர், லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வேறு ஏதும் கதை வேண்டுமென்றாலும் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்துக்களை சொல்லவும். இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி.